Hello friends, welcome to Tamil yougo. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மினி amplifier. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற கேபினெட் பார்த்திங்கன்னா 1313 கேபினெட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு பண்ணியிருக்கிறது. எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்ட பொருள் தான். இப்போ இது எதுக்காக நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு amplifier கேட்டிருந்தான். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் எவ்வளோ லோ ப்ரைஸில் பண்ண முடியுமோ அவ்வளோ லோ ப்ரைஸில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட்டு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பாடினா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கிற போர்டு தான். எனக்கு வேண்டாம் அப்படின்றதுனால நான் ஓரமாக ஒதுக்கி வச்சுருந்தேன். இப்போ தேவைப்படுறதுனால நான் அந்த போர்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டேன். சரிங்களா? அதை யூஸ் பண்ணி நான் வந்து இந்த போர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா LM324 தான். இது வேறு வேறு பிராண்டு தான், ஆனால் சேமு தான். ஓகேங்களா? இது மாதிரி போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். LM324. இதுவும் நல்லா இருக்கிற போர்டு தான். மேக்ஸிமம் இதில் குறை சொல்ல முடியாது தான். இருந்தாலும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து செட் ஆகலை, அதனால் வந்து ஓரம் கட்டிட்டேன். எல்லாமே ஒரு முறை யூஸ் பண்ணி நான் தூக்கி போட்ட பொருள் தான். தெரியுதுங்களா? லைட்டாக சால்ட்ரு பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து எஃபெக்ட் எனக்கு வந்து போதுமான அளவுக்கு இல்லைன்றதுனால ஒதுக்கி வச்சுருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி இது எல்லாமே புது மெட்டீரியல் தான். ஓகேங்களா? என்னடா தூக்கி போட்ட பொருளை யூஸ் பண்ணுறானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாதீங்க. ஒரு ஒன் டைம் யூஸ் பண்ண பொருள், அதை கேட்குறவங்களுக்கு சீப் ப்ரைஸில் சொல்லிட்டு தான் பண்ணி தருவேன். ஓகேங்களா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். செகண்ட் ஹேண்டு பொருள்லாம் போட்டு தருவோம் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. நான் முதல்லே வந்து சொல்லிவிடுவேன் உங்களுக்கு, இது மாதிரி தான் இருக்கும், என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு பண்ணித்தரேன். அதுக்கு நீங்கள் வந்து ஓகே அப்படின்னா சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். இல்லாட்டி காஸ்ட் அதிகமாகும் அப்படின்றத நான் சொல்லிவிடுவேன். ஓகேங்களா? இருக்கிற பொருளை வச்சு ஒரு ஆம்ப்ளிஃபையரை நம்ம வந்து உருவாக்கியாச்சு. ஒரு சின்ன சின்ன வேலை இருக்குது, அந்த வேலையெல்லாம் முடிஞ்சால் கம்ப்ளீட் ஆகிடும். முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆடியோ டெஸ்ட்டும் நான் வந்து போட்டு உங்களுக்கு இந்த ஆம்ப்ளிஃபையரை பாட வச்சு காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து இந்த வேலை போயிட்டு இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர், இதுவும் என்கிட்ட இருந்த பொருள் தான். இன்னமும் என்கிட்ட இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா ஒரு 7 டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் இது மாதிரி லோ ப்ரைஸில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? இதில் என்ன இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கனெக்ஷன் டீட்டெயில்ஸை வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு மேட்ரிக்ஸ் 2.1 சேனல் கேபினெட் தான். இதில் வந்து நான் என்ன சப்பு மட்டும் யூஸ் பண்ண போகிறதில்ல, லெஃப்ட்டு ரைட்டு மட்டும்தான் வரும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூடூத் போர்டு வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சு. ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து நான் ஒரு டாகல் புஷ் டாகல் சுவிட்சை தான் யூஸ் பண்ண போகிறேன். அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போதைக்கு எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஓகே, நான் இன்னொரு டைம் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். சரிங்களா? ஓகே, இருக்குது. ஓகேங்களா? இதோ பாருங்கள், இது மாதிரி டாகல் புஷ் பட்டன் தான் யூஸ் பண்ண போகிறேன். டாகல் புஷ் பட்டனில் டாகல் அவ்வளோதான். ஓகேங்களா? டாகல் சுவிட்ச். ஓகேங்களா? இதுதான் வந்து இதில் கனெக்ட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது மாஸ்டர் வால்யூம். ஓகேங்களா? மாஸ்டர் வால்யூம் டிஃப்ரெண்ட் இருக்குன்றது டிஃப்ரெண்ட் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து இது ட்ரிபிள், இது பேஸு. ஓகேங்களா? இதில் அவ்வளோதான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அவுட்புட்டு வந்து இந்த பக்கம் ஸ்பீக்கர் சாக்கெட் கனெக்ட் பண்ணோம். ஸ்பீக்கர் சாக்கெட் கனெக்ட் பண்ணலை. ஓகேங்களா? ஸ்டாக் இல்லை, அதனால் வந்து பண்ணலை. இது மட்டும் பார்த்திங்கன்னா என்கிட்ட கிடையாது. இது வந்து வெளியில் வாங்கி தான் போடணும். இல்லாட்டி வேறு ஏதாச்சும் இருக்கா அப்படின்றத தேடி பார்த்தோம் அப்படின்னா கிடைக்கும். கிடைச்சா நம்ம வந்து மாட்டிட்டு நான் அடுத்த வீடியோவில் இது எப்படி ரன் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இதுக்கு ஏன் 6 ஆம்ஸு டயோடு போட்டுருக்கீங்கன்னு கேட்கலாம். என்கிட்ட இதுதான் இருக்குது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை யூஸ் பண்ணிட்டேன். ப்ளஸ் வந்து வோல்டேஜ் ரெகுலேட்டரோடு கிடையாது. ஓகேங்களா? இருக்குது, என்கிட்ட ஒரு 2-3 போர்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் இதுவும் இருக்குது, வோல்டேஜ் ரெகுலேட்டர் இல்லை. ஓகேங்களா? அதனால தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் யூஸ் பண்ணி இந்த ஓரம் கட்டின பொருள் தான், நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இதை தூக்கி போட மனசு வரல. இது மாதிரி யாராச்சும் கேட்கும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா, ஏன் காஸ்ட்டை வேஸ்ட்டு பண்ணணும் அப்படின்றதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது யூஸ் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? இது மெட்டல் டயோடு யூஸ் பண்ணி பண்ணுற ஒரு பிசிபி, யூஸ் பண்ணவே இல்லை. அப்படியே கூட பண்ணுவாங்க. நான் மேக்ஸிமம் வந்து பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் வந்து அப்படியே கூட வந்து கனெக்ட் பண்ணி போடுவாங்க. ஆனால் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. ஓகேங்களா? அதனால் நான் வந்து இது மாதிரி பிசிபி தான் வாங்கி பண்ணுவேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது பவர் amplifier போர்டு. ஓகேங்களா? TDA 7262ன்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. ஓகேங்களா? இதிலே போட்டுருக்கோம்னு நினைக்கிறேன், இதில் போடலை. ஓகேங்களா? இது இந்த பவர் amplifier தான் கொடுக்க போகிறேன். இது நல்லா இருக்குது. ஓகேங்களா? சேல்கான் அப்படியே அந்த பிராண்டோடது அவுட்புட்டு நல்லா இருக்குது. இதுவும் ஸ்டாக் வாங்கி வச்சுருந்தேன், ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தது, அதை நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதுதான் பவர் amplifier LM324. இந்த போர்டை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். இது மவுண்ட் பண்ணதுனால அந்த போர்டை வந்து எடுக்க போகிறதில்ல, இதில் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகேங்களா? இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா?
இப்போ இதில் வந்து பவர் சப்ளைன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து 12 வோல்ட்டு கொடுத்தா போதும். ஓகேங்களா? இது வந்து சிங்கிள் பவர் சப்ளை தான். இந்த இடத்துல வந்து 12 வோல்ட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? 12 வோல்ட்டு இல்லைனா நீங்கள் வந்து 18 வோல்ட்டு வரைக்கும் கொடுத்துக்கலாம். நான் 18 வோல்ட்டு தான் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? 18 வோல்ட் அப்படின்னா நமக்கு ரெக்டிஃபை பண்ணி வர்ற வோல்டேஜ் வந்து 18 வோல்ட்டு. ஆனால் டிரான்ஸ்ஃபார்மர் நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து 12 0 12. ஓகேங்களா? டியூல் பவர் சப்ளை டிரான்ஸ்ஃபார்மர். ஓகேங்களா? பியூர் காப்பர் காயில் தான் இது. ஓகேங்களா? சரி, ஓகே. பவர் சப்ளை முடிச்சாச்சுங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டு வந்து இந்த இடத்துல கொடுக்கணும். தெரியல, முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல இருங்க, காட்டுறேன் உங்களுக்கு. தெரியுதுங்களா? இது இன்புட்டு. ஓகேங்களா? இன்புட்டு இது எதோட இன்புட் அப்படின்னா ஒரு ஆக்ஸாக இருக்கலாம், இல்லை டிவிலேருந்து வர லெஃப்ட் ரைட் அவுட்புட் இன்புட்டாக இருக்கலாம். ஓகேங்களா? இல்லைனா ப்ளூடூத் போர்டுலேருந்து வர இன்புட்டாக இருக்கலாம். எது வேணாலும் நம்ம இங்கே தான் கொடுக்கணும். ஓகேங்களா? இங்கே கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவுட்புட்டு இந்த செக்ஷனில் வந்துடும். சென்டராக இருக்கிறது கிரவுண்டு. இந்த சைடு வந்து எது வேணால் நீங்கள் லெஃப்ட்டு ரைட்டாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சென்டராக இருக்கிறது மட்டும் கிரவுண்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பேஸு ட்ரிபிள் கனெக்ஷன் எப்படின்றத சொல்லிடுறேன். இது பேஸு, இந்த ரெண்டு பக்கமும் பேஸு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் ட்ரிபிள் டிஆர்னு இருக்கு இல்லைங்களா, அது ட்ரிபிள். இங்கே பிஎஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, அது பேஸு. இது 3 ஒயரு, இது 3 ஒயரு. ஓகேங்களா? இது ஒரு வால்யூம் கண்ட்ரோலரு, இது ஒரு வால்யூம் கண்ட்ரோலர். ஓகேங்களா? இவ்வளோ தான் கனெக்ஷனு. இந்த கனெக்ஷன் தான் நான் வந்து இதில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? கொடுத்தாச்சுங்களா? அப்புறம் இதுக்கு வந்து இந்த போர்டு ஆன் பண்ணணும் இல்லைங்களா, அந்த போர்டு ஆன் பண்ணதுக்கு ஒரு 12 வோல்ட்டு பவர் சப்ளை வேணும். அந்த 12 வோல்ட்டு பவர் சப்ளை வந்து இந்த ரெக்டிஃபயர்லேருந்து எடுத்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? கொடுத்தோம் அப்படின்னா போர்டு ஆன் ஆகிடும். சரிங்களா? இப்போ வந்து இன்புட்டு, இதுக்கு வந்து ஆடியோ இன்புட்டு கொடுக்கணும் இல்லைங்களா, அந்த இன்புட்டு பார்த்திங்கன்னா இந்த இதில் வருது. இதிலேருந்து வர இன்புட்டு தான் அங்கே ஐபின்னு ஒரு இது பார்த்துருப்பீங்க போர்டுக்கு பின்னாடி, அதுதான் இன்புட்டு. அங்கே வந்து இன்புட்டாக கொடுத்துருவேன். ஓகேங்களா? அப்புறமா இதிலேருந்து வர அவுட்புட்டு இருக்குது இல்லைங்களா, இதுதான் அவுட்டு. ஓபின்னு இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? ஓபி இது அவுட்புட்டு. சென்டராக இருக்கிறது வந்து கிரவுண்டு. ஓகேங்களா? மற்றது ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டு. இந்த அவுட்புட்டை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே மாஸ்டர் வால்யூம் இந்த இருக்குது இல்லைங்களா, ஆரஞ்சு கலர் வால்யூம் கண்ட்ரோலர், அதுக்கு இங்கே வந்து இன்புட்டாக கொடுத்துருவேன். ஓகேங்களா?
First input, second output, third வந்து கிரவுண்டு. ஓகேங்களா? பாருங்கள், இந்த பின்னு ஃபஸ்ட்டு வந்து இன்புட்டு, செகண்டு வந்து அவுட்புட்டு, தேர்டு வந்து கிரவுண்டு. ஓகேங்களா? இப்போ இதில் இன்புட்டு வந்து எது அப்படின்னா இந்த போர்டுலேருந்து வருது பார்த்தீங்களா அவுட்புட்டு, அதுதான் இந்த வால்யூம் கண்ட்ரோலருக்கு இன்புட்டு. ஓகேங்களா? அப்புறம் இதுக்கு இன்புட்டு பார்த்திங்கன்னா இந்த வால்யூம் கண்ட்ரோலர்லேருந்து வருது பார்த்தீங்களா அவுட்புட்டு, அதுதான் இதுக்கு இன்புட்டு இதுக்கு. ஓகேங்களா? எங்கே இருக்குது அப்படின்னா லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு வரும் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், இது ஒரு இன்புட்டு, அதே மாதிரி இது ஒயர் கட் ஆகிருக்கு, இது ஒரு இன்புட்டு. ஓகேங்களா? இதில் இன்புட்டாக கொடுத்து நம்ம அவுட்புட்டு எடுக்கணும். இது வந்து இது ஸ்பீக்கருக்கு போயிடும். ஓகேங்களா? இன்புட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பவர் சப்ளை. ஓகேங்களா? இது பவர் சப்ளை இங்கே இருக்குது இல்லைங்களா, பவர் சப்ளை. ஓகேங்களா? இன்புட்டு மட்டும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் வந்து மென்ஷன் பண்ணல. ஓகேங்களா? இந்த போர்டில் வந்து மென்ஷன் பண்ணல. இப்படி மென்ஷன் பண்ணாத டைமில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம இதோட டேட்டா ஷீட்டை டவுன்லோட் பண்ணுவோம். டேட்டா ஷீட்டில் வந்து பின் டீட்டெயில்ஸை கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? அந்த பின் டீட்டெயில்ஸை யூஸ் பண்ணி அந்த அந்த ட்ராக் அப்படியே வந்து நம்ம வந்து அந்த பின்னோட லைனை வந்து நம்ம ட்ராக் பண்ணும்போது நமக்கு வந்து எது அவுட்புட் அப்படின்றது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? தெரிஞ்சுது அப்படின்னா அதில் நம்ம வந்து கனெக்ஷன் கொடுத்து பாட வச்சிடலாம். அவ்வளோதான், சிம்பிள். ஓகேங்களா? இதில் மென்ஷன் பண்ணலை. இது ஸ்பீக்கர், இந்த ரெண்டுமே ஸ்பீக்கர், நான் தப்பாக சொல்லிட்டேன். சரிங்களா? இவ்வளோ தான் இதில் விஷயம். ஓகேங்களா? இது மேக்ஸிமம் நம்ம சேனலை வந்து நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்களும் வந்து லேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும். ஓகேங்களா? நம்மளோட சேனலில் என்னென்னலாம் வந்து வரப்போகுது அப்படின்னா எலக்ட்ரிக்கலும் வரப்போகுது, எலக்ட்ரானிக்ஸும் வரப்போகுது. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் தெரிஞ்சிருக்கும், ஆனால் எலக்ட்ரானிக்ஸ் தெரியாது. நெக்ஸ்ட் வந்து எலக்ட்ரானிக்ஸ் தெரியும், ஆனால் எலக்ட்ரிக்கல் தெரியாது. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கலும் தெரியும், எலக்ட்ரானிக்ஸும் தெரியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ப்ரோக்ராமிங்கும் தெரியும். ஓகேங்களா? ப்ரோக்ராமிங்னா என்னென்ன ப்ரோக்ராமிங் அப்படின்னா அர்டினோ ப்ரோக்ராமிங், இது எலக்ட்ரானிக்ஸில் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிஎல்சி மிஷின் ஆட்டோமேஷன் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு எப்படி ப்ரோக்ராம் பண்ணலாம், ஓகேங்களா. அதை வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இது இனி வரும் ஃப்யூச்சரில் இந்த வீடியோவும் கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒன்று ஆட் ஆகும், ஓகேங்களா. நம்மளோட வீட்டுக்கும் நம்மளே தான் பண்ண போகிறோம். அந்த வீடியோவும் இதில் கண்டிப்பாக கவர் ஆகும், ஓகேங்களா. நிறைய விஷயம் வந்து பண்ண போகிறேன். நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் லேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும், ஓகேங்களா. Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம்.